திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். கடந்த நாளிலே குவைத் தேசத்தில் நடைபெற்ற தீ விபத்தில் சுமார் நாற்பத்தி ஐந்து இந்தியர்கள் பலியாகி இருக்கிறார்கள். இதிலே குறிப்பிடத்தக்க விதமாக ஏழு பேர் தமிழர்கள் என்று கூறப்படுகிறது. அவர்களுடைய குடும்ப பின்னணியை பார்க்கும் பொழுது மிகவும் ஒரு வருந்தத்தக்க ஒரு காரியமாக சூழ்நிலையாக காணப்பட்டது. அவருடைய குடும்பத்தின் ஆறுதலுக்காக தொடர்ந்து ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இப்படிப்பட்ட விபத்துக்களிலிருந்து நம்முடைய ஜனங்கள் வெளிநாடுகளில் பாதுகாக்கப்பட நம்ம ஜெபிக்க போகிறோம். தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும். மட்டுமல்ல, தமிழகத்திலிருந்து பல்வேறு நாடுகளிலே போய் தங்களுடைய பணிகளுக்காக குடும்ப சூழல் நிமித்தமாக தங்கி பணிபுரிகிறவர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட, இன்னும் சில நேரங்களிலே அவர்கள் அங்கிருந்து வர வருவதற்கு விசா கிடைக்காமல், விமான டிக்கெட் கிடைக்காமல் பலவிதமான சூழ்நிலையில் அவர்கள் சிக்கியிருப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே இவர்களுக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த நாளிலே நம்முடைய இந்திய தேசத்தின் விமானப்படையின் சிறப்பு விமானம் மூலமாக இவர்களுடைய உடல்கள் கொச்சினிலிருந்து நம்முடைய தேசத்திற்கு ஒவ்வொருடைய பகுதிக்கும் குறிப்பாக அது தொடர்ந்து அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இவர்களுக்காக இவருடைய குடும்பத்தின் ஆறுதலுக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். இதில் குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த ஏழு தமிழர்களுடைய விவரம். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டு அருகே வானரமுட்டி கிராமத்தை சேர்ந்தவர் மாரியப்பன். குவைத்தில் இருபது ஆண்டுகளாக தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்தவர். பதினோரு வயதில் விமலா என்ற மகளும் ஏழு வயதில் கதிர் நிலவன் என்ற மகனும் இருக்கிறாங்க. ராமநாதபுரம் ராமு இருபத்தாறு ஆண்டுகளாக குவைத்தில் சூப்பர் மார்க்கெட்டில் சூப்பர்வைசராக பணிபுரிந்து வந்தார். இவரது விசா காலம் முடிந்து பதினோராம் தேதி முடிவடைந்தது. ஆனால் இந்தியா திரும்ப விமான டிக்கெட் கிடைக்காமல் காத்திருந்திருக்கிறார். கடலூர் சின்னத்துறை, கடலூர் அருகே உள்ள முட்டம் கிராமத்தை சேர்ந்தவர் சின்னத்துறை. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னர் திருமணமானது. சின்னத்துறைக்கு குழந்தை இல்லை. பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக பணிபுரிந்துவிட்டு இந்தியா திரும்பிவிட்டார். சின்னத்துறையை பணிக்கு வர வேண்டும் என்று அவரது நிறுவனம் வற்புறுத்தி அழைத்ததால் மீண்டும் சென்றிருக்கிறார். செஞ்சி முகமது ஷெரீப், செஞ்சி கிருஷ்ணாபுரத்தை சேர்ந்த முப்பத்தாறு வயது இளைஞர் முகமது ஷெரீப். ரெண்டு பெண் குழந்தைகளின் தந்தையான ஷெரீப் குவைத்தில் பனிரெண்டு ஆண்டுகள் பணிபுரிந்து வந்திருக்கிறார். திருச்சி ராஜு, திருச்சி நவல்பட்டியை சேர்ந்தவர், ஐம்பத்தி மூன்று வயது, பனிரெண்டு ஆண்டுகளாக கண்டெய்னர் லாரி ஓட்டுநராக பணிபுரிந்து வந்திருக்கிறார். இப்படித்தான் உயிரிழந்த ஏழு தமிழர்களுடைய குடும்ப சூழ்நிலையும் காணப்பட்டிருக்கிறது. ஆகவே மிகவும் ஏழ்மையான சூழ்நிலையில் உள்ளவர்கள்தான் தங்களுடைய குடும்ப பின்னணி நிமித்தமாக அங்கே போயிருக்கிறார்கள். அவருடைய குடும்பத்தின் ஆறுதலுக்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டத நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கடந்த நாளிலே குவைத் தீ விபத்தில் இறந்து போன நாற்பத்தி ஐந்து இந்தியர்களுடைய குடும்பங்களுக்காக நாங்கள் ஆண்டவரே ஜெபிக்கிறோம் பாரத்தோடு கூட. அதிலே குறிப்பாக ஏழு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் என்பது ஆண்டவரே உம்முடைய பாதத்திலே அவர்களுக்காக அவங்களுடைய குடும்பத்திற்காக பாரத்தோடு வருகிறோம். அவருடைய குடும்பங்கள் ஆறுதல் படுத்தப்படட்டும் ஆண்டவரே. சூழ்நிலை நிமித்தமாக டிக்கெட் கிடைக்காமல், இன்னும் வறுமை நிமித்தமாக இல்லது ஆண்டவரே குடும்ப சூழ்நிலை நிமித்தமாக அங்கே போய் தங்கி பல ஆண்டுகள் பணிபுரிந்த இவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே இப்படிப்பட்ட ஒரு பரிதாபமான சூழ்நிலையிலே அவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆண்டவரே இந்த குடும்பங்கள் ஆறுதல் படுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். குறிப்பாக வெளிநாடுகளில் தங்கி பணிபுரிகின்ற எங்களுடைய தமிழர்கள் உடைய குடும்பங்களை பாதுகாத்தருளுங்க ஆண்டவர். இப்படிப்பட்ட விபத்துக்களுக்கு அவர்கள் ஆண்டவரை விலக்கி மீட்கப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேம்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.